என்னை பொறுத்தவரையில் ஆப்போ அரசவர்கள் முதல் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் இருக்கிற பொழுது சென்னையில் SIA திடலில் இரண்டாவது மாநாடு என்று கருதுகிறேன். கழகத்தின் இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் பார்வையாளராக. அதற்கு பிறகு கட்சியிலே நடைபெற்ற எல்லா மாநாடுகளிலும் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நான் இதுவரையில் கண்டதே இல்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. காரணம், 1600 அடி நீளம், 600 அடி அகலம், 100 ஏக்கரில் ஒரு மாநாட்டு நிலைமை. இதை விட என்ன பெருமை வேண்டும்? 100 ஏக்கரில் மாநாடு நடத்துகிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் திமுக மட்டும்தான். ஆகவே தாய் கழகத்தையே விஞ்சக்கூடிய அளவுக்கு இளைஞரணி முன்னேறி இருப்பதை பார்த்து அது பொதுச் செயலாளர் முறையிலே நான் பெருமைப்படுகிறேன். இங்கே பேசியவர்கள் எல்லோரும் சொன்னதை போல் 50 ஆண்டு காலம் கலைஞர் அவர்கள் 100 ஆண்டு வயது கொண்ட திராவிட இயக்கத்தில் 50 ஆண்டு காலம் தலைவராக இருந்தார் கலைஞர் அவர்கள். 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை நடத்தினார். அதற்கு பிறகு இப்பொழுது நம்முடைய தளபதி அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நான் ஒரு கணக்கை மட்டும் கணக்கல்ல, உரிமையோடு சொல்லுகிறேன், இந்த இயக்கத்தை அடுத்த நூற்றாண்டுக்கு நடத்தி செல்லுகிற ஆற்றல் Udhayanidhi க்கு உண்டு என்பதை அவர் புரிவித்து காட்டியிருக்கிறார். அதற்காக நான் பாராட்டுகிறேன். அப்படி சொல்லுகிற தகுதியும் எனக்கு உண்டு, சொல்லுகிற உரிமையும் எனக்கு உண்டு. இந்த மாநாட்டில் தலைவர் அவர்கள் நிறைய பேச வேண்டும் என்று கருதியிருந்தோம். அதனால் தான் பாலு அவர்களும் மிக சுருக்கமாக பேசி முடித்திருக்கிறார். எனவே இந்த மாநாட்டில் உழைத்த அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்து மீண்டும் Udhayanidhi யை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி முரசமிடும் இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு உந்து சக்தியாக விளங்கிய எங்கள் ஆருயிர் தலைவர், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் அவர்களே, கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெறுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை குவிக்க இருக்கின்ற நம் அன்புக்குரிய இளைஞரணி செயலாளர், கழகத்தின் அடலேறு மாண்புமிகு அமைச்சர் Udhayanidhi அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய மாநாட்டினுடைய திறப்பாளராக திகழ்ந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த அன்புக்குரிய தம்பி எழிலரசன் எம்எல்ஏ அவர்களே, மாநாட்டு முன்பே இருக்கின்ற இருவண்ண கொடியை ஏற்றி வைத்து பெருமை சேர்த்த அன்புக்குரிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கவிஞர் நம்முடைய இயக்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குழு துணைத் தலைவர் கனிமொழி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் Durai Murugan அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பெருமை சேர்த்த உரையாற்றிய மேடையில் இருக்கின்ற அன்புக்குரிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, என் முன்னாலே வீற்றிருக்கின்ற லட்சம் லட்சம் இளைஞரணி வீரர்களே, தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்முடைய பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழக முதல்வர், கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களே, இந்த மாநாட்டினுடைய கதாநாயகனாக இருக்கிற இளைஞர்களுடைய எழுச்சி ஞாயிறு தம்பி Udhayanidhi அவர்களே, கழகத்தின் பொருளாளர் அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கின்ற TR Baalu அவர்களே, இந்த மாநாட்டை திறந்து வைத்த சட்டப்பேரவை உறுப்பினர் எழிலரசன் அவர்களே, கழக கொடியேற்றி வைத்த கலைஞருடைய திருமகள் கனிமொழி அவர்களே, இந்த மாநாட்டினுடைய பொறுப்பேற்று இங்கிருக்கின்ற ராஜேந்திரன், சிவலிங்கம், செல்வ கணபதி ஆகிய 3 மாவட்ட கழக செயலாளர்களோடு எல்லா கட்சி தோழர்களோடு பணியாற்றி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிற இந்த மாநாட்டினுடைய பொறுப்பாளர் நேரு அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக, நகர கழக, கிளைக்கழக செயலாளர்களே, குழுமி இருக்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.